ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக மோதகமும் அப்பமும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். எல்லாருமே எப்பயுமே கொழக்கட்டை தான் செய்வோம். இந்த வாட்டி மோதகமும் அப்பமும் பிள்ளையாருக்கு கொழக்கட்டையோடு சேர்த்து நம்ம எப்படி செய்யறது செஞ்சு கொடுக்கலாம், சரிங்களா? நம்ம நைவேத்தியத்துக்கு எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு தேங்காயை நான் உடைச்சிக்கிறேன். அந்த தேங்காயிலேருந்து இந்த மாதிரி நம்ம பேத்து எடுத்துக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம என்ன பண்ண போகிறோம், மூணு ஏலக்காவை போட்டு நல்லா அரைச்சிக்கிறேன். அதாவது ஒரு தேங்காய் ஃபுல்லாகவே நான் எடுத்துக்கிறேன், ஒரு பாதி மட்டும் கிடையாது, ஃபுல் தேங்காயுமே எடுத்துக்கிறேன். நான் அப்படியே அரைச்சிக்கிறேன். நல்லா வெத்தையே இல்லாமல் பூ போல இருக்கணும். இப்போ ஒரு வாணலியை, வெறும் வாணலியில நம்ம அரைச்ச தேங்காயை போட்டு ஃபஸ்ட்டு லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டிப்போம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூனில் நெய்யை விட்டுட்டு நம்ம இந்த நெய்யும் மிக்ஸ் ஆகிற அளவு ஃபஸ்ட்டு பெரட்டிடலாம். பெரட்டிட்டு இந்த தேங்காய் ஒரு மூடி தேங்காய்னா அதுக்கு ஒரு முக்கால் டம்ளர் வெல்லம் எடுத்துக்கலாம். இல்லை அரை டம்ளர் வெல்லம் கம்மியாக வேணும்னா அரை டம்ளர் எடுத்துக்கோங்க. முக்கால் டம்ளர் திட்டமாக இருக்கும். நீங்கள் இந்த முக்கால் டம்ளர் வெல்லத்தை போட்டு நீங்கள் இந்த தேங்காயோடு சேர்த்து பெரட்டினீங்கன்னா நமக்கு சூப்பரான பூரணம் ரெடி ஆகிடும். கொஞ்சம் சிம்லையே வைங்க. சிம்மில் வச்சிங்கன்னா தான் வெல்லம் கரைஞ்சி நமக்கு பூரணம் வந்து கெட்டி பதத்துக்கு கொஞ்சம் கரெக்டும். ரொம்ப கெட்டி பதம் எடுக்காதீங்க, அது வந்து பூரணம் வந்து செட் ஆகாது, கடக் கடக்குன்னு இருக்கும். அதனால சாஃப்ட் பதத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போ ரொம்ப மைதாவை எடுத்துக்கிட்டு கொஞ்சமா மைதா எடுத்துக்கோங்க போதும். ஒரு அரை டம்ளர் மைதாவோ இல்லை முக்கால் டம்ளர் மைதாவோ இது கரெக்டா இருக்கும். அதுக்கு கொஞ்சோண்டு உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. உப்பு திட்டமா கம்மியா இருந்தா போதும். ஏன்னா நம்ம வெள்ளை பூரணம் வைக்கிறதுனால கம்மியா உப்பு போட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் வெண்ணெய் எடுத்துக்கிறேன். இந்த வெண்ணெயும் போட்டு மாவை நல்லா சப்பாத்தி பதத்துக்கு எப்படி நம்ம பிசைவோமோ அது போல நல்லா மாவை நல்லா பிசைஞ்சிடணும். கம்மியா உப்பு, தண்ணிய தெளிச்சு தான் நம்ம பிசையணும். உப்பு நிறைய போடாதீங்க, கம்மியாவே போட்டுக்கோங்க. கொஞ்சமா உப்பு போட்டா போதும். வெண்ணெய், உப்பு, லைட்டா தான் தண்ணி இருக்கணும். நல்லா கெட்டிமா சப்பாத்தி பதம் அளவுக்கு மாவை பிசைஞ்சிட்டு எப்படி சப்பாத்தியை திரட்டுவோமோ அது போல நம்ம இந்த மாவை நல்லா திரட்ட போறோம். மாவு பார்த்தீங்கன்னா சாஃப்டா நல்லா இருக்கும். இப்போ இந்த மாவை நம்ம எப்படி திரட்டலாம்னு பார்ப்போம். கொஞ்சம் நல்லா திரட்டினே இருந்தீங்கன்னா மாவை தொட்டுட்டு நல்லா திரட்டுங்க, நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வரும். நல்லா ஸ்ப்ரெட் ஆன உடனேவே நம்ம சின்ன சின்ன பீஸா இப்போ நம்ம கட் பண்ண போறோம். இப்போ பாருங்க, மாவு நல்லா திரட்டுறேன் பாருங்க, எவ்வளவு அழகா ஸ்ப்ரெட் ஆயிட்டே இருக்குன்றத பாருங்க. இங்க பாருங்க, மாவு ஸ்ப்ரெட் ஆகுது பாருங்க.
இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இது கட் பண்றதுக்கு சின்ன சின்ன பீஸா வரதுக்காக ஒரு சின்ன மூடியை நான் எடுத்துட்டு இருக்கேன், பிளாஸ்டிக் மூடி. அதை வச்சு நான் இப்போ ரவுண்ட் ரவுண்டா அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கிறேன். ப்ரெஸ் பண்ண உடனே எனக்கு அழகான சின்ன சின்ன ரவுண்டு கிடைச்சாச்சு. இப்போ இதை நம்ம ரெடி பண்ணியாச்சு. இது போல நான் இன்னொரு கொஞ்சம் மாவையும் எப்படி ரெடி பண்றேன்றத பாருங்க. இது ஃபர்ஸ்ட் காட்டியாச்சு உங்களுக்கு, நான் எப்படி இட்டு சின்ன சின்ன பீஸா எப்படி நான் ரவுண்டு போட்டிருக்கேன் அப்படின்றத காட்டினேன். இந்த மாவை வேஸ்ட் பண்ண வேணாம். இதையே மறுபடியும் உருட்டிட்டு நான் மாவை தொட்டு திரட்டி இட போறேன். இப்போ இந்த மாவை எடுத்து வச்சிடலாம். இப்போ ரெண்டாவது மாவும் ரெடி. அவங்களையும் நம்ம சின்ன சின்ன உருண்டைங்களா ரெடி பண்ணியாச்சு, சின்ன சின்ன பீஸ் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது உள்ள பூரணத்தை நான் வச்சு மோதகம் ரெடி பண்ண போறேன். சின்ன சின்ன உருண்டைகளா பூரணத்தை உருட்டிப்போம். இப்போ எடுத்து ரவுண்டா கட் பண்ணி வச்சிருக்க ரவுண்டு மாவை எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ அது உள்ள மோதகத்தை வச்சுட்டு எப்படி அந்த ரவுண்டு எப்படி பிடிக்கிறேன்றத பாருங்க. பாத்தீங்கன்னா கொழக்கட்டை மாதிரியே இருக்கும். இந்த மோதகம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது போல நம்ம எல்லா மாவையும் உள்ள பூரணத்தை வச்சு ஸ்டஃப் பண்ணி ரெடி பண்ணிடுவோம். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. பூரணத்தை நம்ம வச்சு மாவு ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஒரு வாணலியில எண்ணெயை வைக்க போறோம். எண்ணெய் கம்மியாவே வச்சுக்கோங்க. அந்த மோதகம் முங்குற அளவு இருந்தா போதும். சிம்மில் வச்சு பொரிக்கணும். எப்பயுமே நினைவு வச்சுக்கோங்க, இந்த மோதகம் பொரிக்கிறச்சே சிம்மில் வச்சு பொரிங்க. அப்பதான் அந்த எண்ணெயில இந்த மோதகம் வேகறச்சே லைட் ப்ரௌனிஷ் கலரோட வந்து அப்படியே கிறிஸ்பியா இருக்கும். அதனால சிம்மிலேயே பொரியட்டும். நீங்க ஹைல வச்சீங்கன்னா டக்குன்னு கருகிடும். சிம்மிலேயே பொரிங்க. லைட்டா அப்படி கொஞ்சம் லைட்டா இப்படி கொஞ்சம் லைட்டா பெரட்டி மட்டும் விடுங்க. அவங்கள டிஸ்டர்பே பண்ண வேண்டாம். அவங்க பாட்டுக்கு சிம்மிலேயே பொரியட்டும்.
இப்போ பொன்னிறமா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயை நம்ம வடிகட்டி இவங்களை தனியா ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாத்தி வச்சுக்க போறோம். மீதி ரெடி பண்ணி வச்சிருக்கிற மோதகம் எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு ரெடி பண்ண போறோம். இப்ப அடுத்தது அப்பம் எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். ஒரு வாணலியில கம்மியா தான் நான் வந்து த-, வெல்லம் போட்டிருக்கேன். அரை டம்ளர் வெல்லம் தான் போட்டிருக்கேன். அந்த வெல்லம் கரையணும், அவ்வளவுதாங்க. வெள்ளை பாகு வரக்கூடாது. இப்ப மாவு எப்படி ரெடி பண்றதுன்னு பார்ப்போம். இந்த கரண்டி பாத்தீங்கன்னா சின்ன கரண்டி தான். அதே மைதாவை தான் எடுத்துக்கிறேன். மைதா அரிசி மாவு அவ்வளவுதான். மைதா அதிகமா இருக்கணும், அரிசி மாவு கம்மியா இருக்கணும். நானு மைதாவை இந்த சின்ன கரண்டியால ரெண்டு கரண்டி போட்டுக்கிறேன். இந்த சின்ன கரண்டியால ரெண்டு கரண்டி மைதாவை நான் போட்டுக்கிறேன். இப்போ அடுத்தது அரிசி மாவு போட போறேன். இது அரிசி மாவு. இப்போ கொஞ்சோண்டு சோடா உப்பு, சிட்டிகை தாங்க சோடா உப்பு போடணும். கொஞ்சோண்டு சோடா உப்பு. இப்போ நெய். இப்போ நம்ம வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிருக்கோம் பாத்தீங்களா? அந்த வெள்ளை கரைசலை இந்த ரெடி பண்ணிருக்க மாவுல விட்டு நம்ம அப்பத்துக்கு எப்படி மாவு ரெடி பண்ணுவோமோ திக்கா லூசா இருக்கும் பாருங்க, அது போல லூசா மாவை வெள்ளை கரைசல் மாவை விட்டு நம்ம ரெடி பண்ண போறோம். இப்போ நம்ம இந்த வெள்ளை கரைசலை இந்த மாவுல விட்டு நல்லா ரெடி பண்ணியாச்சு. இங்க பாருங்க எவ்வளவு லூசா இருக்கு பாருங்க. அந்த திப்பிலாம் இருக்க கூடாதுங்க. நல்லா பிரிஸ்க் வச்சு கூட நீங்க கலக்கிக்கோங்க. திப்பி இல்லாம நல்லா லூசா கலக்குங்க. எப்பயுமே மைதா அதிகமா இருக்கணும், அரிசி மாவு கம்மியா இருக்கணும். இப்போ இந்த அப்பக்காரத்துல நான் ஃபர்ஸ்ட் நெய் விட்டுக்கிறேன். நெய் விட்டுட்டு எல்லா குழியிலையும் நெய்யை விட்டுட்டு இப்போ நம்ம கரைச்சி ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அந்த மாவை இந்த அப்பக்காரத்துல நான் விட போறேன். இதெல்லாம் ரொம்ப ஈஸிங்க, இன்ஸ்டன்டா பண்றது. பிள்ளையாருக்கு நம்ம டக்குன்னு செஞ்சு வச்சிடலாம். கணபதி ஹோமத்துக்கு கூட நம்ம இதை ரெடி பண்ணி கொடுக்கலாம். இப்போ அப்பத்தை அப்பக்காரத்துல உள்ள நம்ம ரெடி பண்ணிடுவோம். சிம்மிலேயே வேகட்டுங்க, ஹை ஃப்ளேம் வைக்க வேண்டாம். சிம்மிலேயே வேகட்டும், நல்லா சுத்தி வெந்து வரும். சூப்பரான சாஃப்டான அப்பம் ரெடி.
பாருங்க, மொறு மொறுன்னு அப்பம் எப்படி சூப்பரா குண்டா உப்பி இருக்கு பாத்தீங்களா? இப்போ நம்ம இவங்கள தட்டுல எடுத்து வச்சுட்டு சாமி நைவேத்தியத்துக்கு நம்ம வைக்க வேண்டியதுதான். மோதகமும் அப்பமும் ரெடி.